Integrated air defence சிஸ்டமை இந்தியா வெற்றிகரமா சோதனை செஞ்சிருக்குன்னு தகவல் வெளியாயிருக்கு. இது குறித்த கூடுதல் தகவல்களை தெரிவிப்பதற்காக நமது டிஜிட்டல் பிரிவின் அரசியல் செய்தியாளர் அபினவ் இணைப்பில் இருக்கிறார். அதுக்கு முன்னாடி இது போன்ற முக்கிய தகவல்களை Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் அபினவ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அபி. இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நம்முடைய ஏர் ஸ்பேஸை வந்து பாதுகாப்பதற்கான கூடுதல் நடவடிக்கைகளை இந்தியா வந்து எடுப்பதில் தீவிரம் காட்டி வருகிறது. அந்த வகையில் இன்டகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை முதல் முறையாக இந்தியா வெற்றிகரமாக சோதனை பண்ணியிருக்கு. இந்த இன்டகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது என்னன்னா, இதுல 3 விதமான மிசைல்ஸ் இருக்கும். இந்த 3 விதமான மிசைல்ஸ் வெவ்வேறு விதமான த்ரெட்டுகளை கையாளும் திறன் பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிஸ்டத்தின் மூலமா மிலிட்ரி இன்ஸ்டாலேஷன்ஸை நம்மளால ப்ரொடெக்ட் பண்ண முடியும் அப்படின்னும் தகவல் வெளியாயிருக்கு. இப்போ இந்த இன்டகிரேட்டட் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல என்னென்ன மாதிரியான சிஸ்டம்ஸ் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, quick reaction surface to air missile, அதாவது QRSAM. இது என்ன அப்படின்னா, வானத்துல ஒரு எதிரியோட போர் விமானம் ஒன்று தென்பட்டுச்சு அல்லது ட்ரோன் தென்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, இந்த மிசைல் உடனடியாக அதை கண்டுபிடிச்சு இது வந்து அந்த எனிமி ஏர்கிராஃப்டை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய திறன் பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. வழக்கமான மிசைல் போல இல்லாம இதற்கு இருக்கக்கூடிய ரேடார் ரொம்பவே சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இது குவிக் ரியாக்ஷன். எனிமி ஏர்கிராஃப்டை வந்து கண்டுபிடிச்ச உடனே அடுத்த செகண்டே வந்து இது தன்னுடைய ரியாக்ஷன் வந்து தொடங்கிடும். இதனுடைய ரியாக்ஷன் டைம் ரொம்ப குறைவானது அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தா, advanced short range air defence system. இது வந்து ஒரு மிசைல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மிசைலை வந்து எந்த மிஷினும் ஏவாது, மாறா வந்து மனிதர்கள் தான் ஏவுவாங்க. அதாவது இந்த பழைய அர்னால்டு படம், ஜேம்ஸ் பாண்ட் படம் அப்படி அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, தோல்ல வந்து மிசைலை வச்சு ஏவுவாங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் மேன்பேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையான ஒரு மேன்பேட் சிஸ்டம் தான் இந்த advanced very short range air defence system. இது வந்து எதற்காக பயன்படுது அப்படின்னு சொன்னால், ஸ்வாம் ட்ரோன்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ், ஆளில்லா போர் விமானங்களை தாக்கி அழிக்கக்கூடிய திறன் பெற்றது இவை அப்படின்னு சொல்லப்படுது. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், என்னதான் ஒரு நாடு வந்து மிசைல் டிஃபென்ஸ் வச்சிருந்தாலும் சில நேரங்கள்ல அந்த டிஃபென்ஸை தாண்டி எனிமியோட ஏர்கிராஃப்ட் வந்து உள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இந்த quick reaction surface to air missile கிட்ட இருந்து தப்பிச்சு ஏதாவது ரொம்ப கிட்ட வந்துருச்சு, மிலிட்ரி இன்ஸ்டாலேஷன் கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, நம்மளால இந்த மேன் பார்ட்ஸ் யூஸ் பண்ணி அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ண முடியும். டார்கெட்டை வந்து வெறும் 250 மீட்டர்ஸ் கிட்ட இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் எங்க இந்த ரேஞ்சில் எங்க இருந்தாலும் இந்த மேன் பேட்ஸால அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ண முடியும். இதற்கு அடுத்து இந்த லேயர்ல இருக்கக்கூடியது தான் லேசர் பேஸ்டு வெப்பன் சிஸ்டம். இந்த லேசர் பேஸ்டு வெப்பன் சிஸ்டம் தான் இப்போ இருக்கிறதுலேயே நவீனமயமானதாக கருதப்படுது. இது வந்து எந்த மிசைலையும் ஏவாது, மாறா லேசரை பயன்படுத்தி எனிமீஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெஸ்ட்ராய் பண்ணும் திறன் பெற்றது. இந்த மூணை சோதனை செய்திருப்பதன் மூலமா இந்தியாவோடனுடைய இந்த ஏர் ஸ்பேஸ் அப்படின்றது ஹைலி ப்ரொடெக்டடா உருமாறி இருக்கு. இந்த மூன்று விதமான வான் பாதுகாப்பு சோதனைகள் வெற்றி அடைந்திருப்பதன் மூலமா இந்தியாவினுடைய ஏர் ஸ்பேஸ் அப்படின்றது ரொம்பவே பாதுகாப்பா மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பதிவிட்டிருக்கார். அபி.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி அபினம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam சேனலுடன் இணைந்திருங்கள்.